ஓம்சக்தி பராசக்தி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு குழந்தையே, நீ இழந்தது என்னவென்று எனக்கு தெரியும். நீ கவலைப்படாதே. இனி இழப்பதற்கு ஒன்றும் இல்லை என்று வரும்போது நீ புரிந்து கொள். இனி பெறுவதற்கு நிறையவே இருக்கின்றது. நான் வணங்கும் கடவுள், என்னை பெற்றெடுக்காத தாய் தந்தை என் கடவுள் இருக்கின்றார். அவர் பார்த்து கொள்வார். எனக்கு எதை தர வேண்டும் என்று நினைக்கிறாரோ நிச்சயம் தருவார். அது யார் கைக்கும் போக விட மாட்டார் என்று நினைத்துக்கொள். இதுவரை இழந்தாய், இனிதான் நீ நிறையவே பெறப்போகின்றாய் பல நல்லதுகளை. அதன் ஆரம்பமாகத்தான் என்னுடைய அன்பை நீ இப்பொழுது முழுவதும் பெற்றிருக்கின்றாய். இனி எல்லாமே பெறுவாய். ஏற்கனவே நீ இழந்து விட்டதால் இந்த முறை எப்படி இழக்கக்கூடாது என்பதை புரிந்து அதை நீ பத்திரமாக வைத்துக் கொள்ளப் போகின்றாய். ஏனென்றால் இனி உன் வாழ்வில் பெரிதாக உன்னுடைய வாழ்க்கையின் உச்சம் இருக்கப் போகின்றது. நிறையவே பெறப்போகின்றாய். இந்த சிறிய இழப்பின் மூலம் வந்த அனுபவத்தை கொண்டு இனி நீ பெறப்போவதை பத்திரமாக வைத்துக்கொள். நீ எதுவாக இருந்தாலும் இருக்கலாம். உன்னை காப்பாற்ற நான் பல ரூபங்களில் வருவேன். நான் உன் அருகே இருக்கும் நேரம் உன் துன்பங்கள் காற்றில் பறந்து போகும். அப்போது நான் அருகே இருப்பதை நீ உணராமல் உன்னை காப்பாற்ற நான் வரும் தரும் வாய்ப்புகளை எல்லாம் அலட்சியமாய் விட்டு விடுகிறாய். அதனால்தான் இவ்வளவு இழப்புகள். அதன் பிறகு துன்பம் மீண்டும் வரும்போது என்னிடம் வந்து முறையிட்டு அழுகின்றாய். ஆனால் உன் சக்தி என்ன தெரியுமா? நீ எவ்வளவு பெரிய பள்ளத்தில் விழுந்தாலும் மற்றவரை விட வேகமாக எழுந்து மேலே வரக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கின்றாய். நான் அவ்வளவு சக்திகளையும் நான் உனக்கு தந்திருக்கின்றேன். தோல்விகள் உன்னிடம் தோற்று ஓடும். நான் உன்னை கடைசி வரை காப்பாற்றுவேன். கவலையப்படாதே, எதற்கும் இனி கலங்காதே. பல நேரங்களில் பல ரூபங்களில் நான் உனக்கு ஆறுதலாக வந்து பேசுவது அவ்வப்பொழுது உன் கண்ணீர் துடைக்க மட்டுமென்று இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னால் முடியும், எல்லாவற்றையுமே சாதிக்க முடியும், நீ நினைத்ததையெல்லாம் அடைய முடியும் என்று சொல்வதற்கு. தளர்ந்து போகாமல் வாழ்வின் அடுத்த கட்டத்திற்கு நீ செல் என்று நகர்த்திச் செல்லத்தான். அதனை புரிந்து வாழ்வின் அடுத்த கட்டத்திற்கு செல். அங்கேயே இருந்து நீ கண்ணீர் சிந்து கொண்டிருக்காதே. நீ முயன்றால் உன்னால் முடியாதது என்று எதுவுமே கிடையாது. நீ எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், இழந்ததை பற்றியே நினைத்து கொண்டிருக்காதே. இனி பெறப்போவது நிறையவே இருக்கிறது. இழந்ததை நினைத்தால் துன்பம் மட்டுமே வரும். இனி பெறப்போவதை நினைத்துப்பார், சந்தோஷம் மட்டுமே, நிம்மதி மட்டுமே உனக்கு வரும். அதனால் நான் உன் வாழ்வில் உன்னை பெரிய உச்சத்தில் வைத்து அழகு பார்க்க ஆசைப்படுகிறேன். நீ எனக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தால் உன் வாழ்க்கை மென்மேலும் உயர்ந்து நல்லபடியாக சந்தோஷமாகவே எப்போதும் வாழ்வாய்.